பொதுவாகவே எல்லாருடைய எண்ணமே வடகிழக்கு திசை, வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படி இல்லை, 4 திசைகளுமே சிறப்பான திசைகள் தான். இதில் பர்டிகுலராக கேட்கக்கூடியது வடக்கு கிழக்கு திசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே இன்றைக்கி மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஃப்ளாட் விற்கணும்னா வடகிழக்காக இருந்தால் தான் ஃப்ளாட் நல்ல ரேட்டுக்கு விற்கும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று, மனை அமைக்கும் பொழுது வாஸ்துப்படி அமைக்கும் பொழுது வடகிழக்கு திசையில் இருந்தால் ஈஸியாக இருக்கும் கட்டட வரைபடம் கொடுக்கறதுக்கு. சப்போஸ் நீங்கள் தெற்கு பக்கமோ மேற்கு பகுதியோ வீடு பார்த்து அமைத்தோம்னா அது அந்த செப்டிக் டேங்க்கு, சம்பு, படிக்கட்டுகள் இது போல் அமைக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக அமைக்கணும். ஏன்னா தெற்கு பார்த்த வீடு அமைக்கிறப்ப ஈசானிய பகுதியில் நீங்கள் கழிவறையோ இல்லை படிக்கட்டு அமைப்புகளோ கொடுக்கக்கூடாது. அதுபோல் மேற்கு திசை பார்த்து அமைக்கும் பொழுதும் வடகிழக்கு திசையில் கழிவறை, படிக்கட்டுகள் இதுபோல் கொடுக்கக்கூடாது. அப்புறம் தெற்கு திசையில் நீங்கள் என் தலைவாசல் கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக கொடுக்கணும். அக்னி பகுதியில் கொடுக்கக்கூடாது.